கொல்கத்தா பயிற்சி பெண் மருத்துவர் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் மொத்த நாட்டையும் கண்ணீரில் மூழ்கடித்தது. இந்த கோர நிகழ்வை கண்டித்து மருத்துவ பணியாளர்களுக்கு உரிய பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தி நாடு முழுவதும் மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சம்பவத்தில் mamtabanerjee குற்றவாளிகளை காப்பாற்ற நினைக்கிறார். ஆதாரங்களை அழிக்க அவருடைய அரசு துணை போய்விட்டது. இதனால் mamtabanerjee பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று விமர்சனங்களை எழுப்பி பாஜக உள்ளிட்ட கட்சிகள் மம்தா ஆட்சியை ஆட்டம் காண வைத்தனர். இந்த கொந்தளிப்பை சமாளிப்பதற்காக சம்பவத்தை கண்டித்து mamtabanerjee கொல்கத்தாவில் பிரம்மாண்ட பேரணி நடத்தி தேசிய அளவில் கோமாளி போல் காட்சியளித்தார். மேலும் வழக்கை கொல்கத்தா போலீசார் விசாரணை நடத்தி சஞ்சய் ராய் என்பவரை கைதும் செய்தனர். தற்போது இந்த வழக்கு சிபிஐயின் வசம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் பல நாட்கள் கழித்து விவகாரம் கைமீறி போனதை உணர்ந்த மம்தா கடந்த ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி தன்னுடைய எக்ஸ் சமூக வலைதளத்தில் மன்னிப்பு கோரினார். இப்படி இருக்க பலாத்கார குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை அளிக்கும் வகையிலான அபராஜிதா பெண் மற்றும் குழந்தைகள் திருத்த மசோதா மேற்கு வங்க சட்டசபையில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. mamtabanerjee தலைமையிலான அரசு மீது அதிருப்தி அலை இண்டி கூட்டணிக்கு எதிராகவும் தமிழகம் வரை எதிரொலித்து வரும் நிலையில் மேற்கு வங்கத்தில் சொல்லவா வேண்டும்? திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர்களின் பேச்சுக்கள் சர்ச்சையாகி தீதிக்கு எதிரான சுனாமியை அம்மாநிலத்திலேயே உருவாக்கியிருக்கிறது. சுனாமிக்கு மத்தியில் புயலை கிளப்பும் வகையில் லஞ்சம் கொடுத்து வழக்கை போலீசார் மூடி மறைக்க முயற்சி செய்வதாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் குற்றம் சாட்டியதும் மக்களிடையே மேலும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த பரபரப்பு சூழ்நிலையில் மம்தா சர்வே எடுக்க சொல்லியிருக்கிறார். மம்தா முற்றிலும் எதிர்பாராத செய்தி அந்த சர்வேயில் இருந்திருக்கிறது. அந்த சர்வேவில் சொல்லப்பட்டிருப்பதாவது, ஆளும் கட்சி தொண்டர்கள் நிர்வாகிகளே அதிருப்தியில் இருக்கிறார்கள். விசாரணையை முன்னெடுக்காமல் பணம் கொடுக்க முயற்சித்ததாக குற்றச்சாட்டு இருப்பது யாரையோ காப்பாற்றும் செயல் என்று மக்கள் மத்தியில் பேச்சு இருந்து வருகிறது. இதனால் இதுவரை முன் எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு மம்தா பானர்ஜிக்கு எதிராக மக்கள் வெகுண்டெழுந்துள்ளனர். போதாக்குறைக்கு முன்னாள் அமைச்சர்களான பார்த்தா சாட்டர்ஜி, ஜோதிபிரியா மல்லிக் ஆகியோர் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளும் மக்கள் மத்தியில் அரசாங்கத்திற்கு எதிராக மக்களை திருப்பியிருக்கிறது. இதன் தாக்கம் நகர்ப்புறங்களில் மட்டுமல்லாது கிராமப்புறங்களிலும் எதிரொலித்து வருவதாக சர்வே சொல்லியிருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும். இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.